அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். தாயுள்ளம் கொண்டு நான் அன்பு செலுத்துகிற அனைத்து உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சமீப காலத்தில் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சௌராஷ்டிரா மக்களின் அரசியல் எழுச்சி மாநாடில் கலந்துக்கிட்டார். இதனுடைய நோக்கம் என்னென்னா, அந்த சௌராஷ்டிர மக்கள் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும், அவர்களுக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு சில குறிப்பிட்ட கோரிக்கைகளை வைத்து அந்த அரசியல் எழுச்சி மாநாடை நடத்தினார். குறிப்பாக இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆண்டு அந்த நிகழ்வினுடைய சிறப்பு அழைப்பாளராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனால் இந்த திராவிடர்களும் மற்றவர்களும் இதனால் என்ன கதறாங்கன்னா, சீமான் என்பவர் தமிழ், தமிழ் தேசியம், தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு அப்படிப்பட்ட விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறவர் புதுசாக என்ன திடீர்னு சௌராஷ்டிரா மக்களுடைய அரசியல் எழுச்சி மாநாடுல கலந்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு விவாதம் முன்வைக்கப்படுது. இதில் குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது, இவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, இதற்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் உடைய மேடைகளான ஆர்எஸ்எஸ்ஸின் பின்புலம் வைத்திருக்கிற விஜில் என்ற ஒரு அமைப்பு பாரதியாரை பற்றி ஒரு நிகழ்வை முன்னெடுத்தாங்க. அதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. அடுத்து இப்போ சௌராஷ்டிரா மக்களுடைய அரசியல் எழுச்சி மாநாடுல வந்து அவர் கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்கள் இப்போ என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ என்ன திடீர்னு வடக்கன்களுடைய ஓட்டுக்காக அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரா? இது வரைக்கும் வடக்கன்களை நான் வெளியே அனுப்பிச்சிருவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் வடக்கர்கள் ரயில் ஏறி போயிடுவாங்க அப்படின்னு பேசினவர் இப்போ அவர்களுக்கான அரசியல் அங்கீகாரத்திற்காக போய் பேசுகிறாரு அப்படின்னு இவர்கள்லாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்று இருக்குது. தெலுங்கர்களை இவர் வந்து ஆட்சி செய்கிறாங்க, அவர்களுடைய அரசியல் அதிகாரங்களை வைத்திருக்கிறார்கள், இந்த திராவிடர்களுக்கு எதிராக பேசுகிறாரு. மலையாளிகள், கன்னடர்கள் என வந்தவர் போனவர் எல்லோருமே நம்ம நிலத்தில் வசதியாக வாழ்கிறாங்க, திராவிடம் என்ற போர்வையில் தமிழர்கள் எங்களால் தான் இங்கே நல்லபடியாக வாழ முடியல, எங்களுடைய அரசியல் அதிகாரம் எங்கள்கிட்ட இல்லை, இப்படியெல்லாம் பேசுகிற சீமான் திடீர் என்ன சௌராஷ்டிரிய மக்கள் மேலே அவ்வளோ பாசம் வந்துருச்சு இப்போ. அப்போ இது பிஜேபியின் கூட்டம் தானே. பிஜேபி எப்படி பீகார் மாநிலத்தவர்கள் இங்கே வந்து தமிழர்கள் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னா அங்கே மோடி அவர்கள் பேசினாரோ, இங்கே எப்படி அவர்கள் வடவர்களுக்கு இவர்கள் ஆதரவாக இருக்கிறாரோ, ஆர்எஸ்எஸ்க்காக வேலை செய்கிறார்களோ, அதே போல தானே இப்போ சீமானும் செய்கிறாரு. இப்போ இவர் பாஜகவுடைய பி டீம் தானே அப்படின்னு சொல்கிறார். இந்த விடயத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி மக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, முதல்ல இந்த சௌராஷ்டிரர்கள் யார்? நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம், அவங்கள பற்றி வரலாறு ஒரு சின்ன குறிப்பு கூட இல்லைன்னா அது எப்படி நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்? நீங்கள் இப்போ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, சௌராஷ்டிரர்கள் யார்? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற குஜராத் மகாராஷ்டிரா இருக்குல்ல, பண்டைய இந்தியாவில் இது எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமாக நிலமாக அங்கே வாழ்ந்தவர்கள் தான் இந்த சௌராஷ்டிரர்கள். சௌர் அப்படின்னா சூரியன், ராஷ்டிரம்னா நாடு, சூரியனுடைய நாடு அப்படின்னு பொருள். இந்த மக்கள் தான் சௌராஷ்டிரா அப்படி என்கிற ஒரு மொழியை பேசுகிறாங்க. இவங்க பதினோராம் நூற்றாண்டில் முகலாயர்களுடைய படையெடுப்பு எடுக்குது. அந்த முகலாயர்கள் படையெடுப்புல இருந்து இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிபெயர்ந்து ஒரு பதிமூணாம் நூற்றாண்டு வாக்கில் கர்நாடக மகாராஷ்டிரா மாநிலத்தில் யாதவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அவர்களுடைய ஆட்சியில் அடைக்கலமாக அங்கே ஒரு பதிமூணாம் நூற்றாண்டில் குடியேறுறாங்க. அந் அதுக்கப்புறம் பதினாலாம் நூற்றாண்டில் தான் இவங்க கர்நாடகாவுக்கு வராங்க. கர்நாடகாவில் அப்போதைய ஆட்சி யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு. இங்கேருந்து இவர்கள் அப்புறம் மதுரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த திருமலை நாயக்கர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய அரசாங்கத்திற்கு அங்கே அங்கே இருக்கக்கூடிய அரசிகளுக்கு, அரசர்களுக்கு, ராஜாக்களுக்கு பருத்தி உடை நெய்வதற்காகவும் பல துணிகளை செஞ்சு கொடுக்கறதுக்காக இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து இங்கே குடிபெயர்றாங்க. இப்படி தான் இவங்க வந்தாங்க. இவங்களுடைய பூர்வீக தொழில்னு பார்த்தீங்கன்னா நெசவு தொழில். நெசவு தான் இவர்களுடைய பூர்வீக தொழிலாக இருந்திருக்கு. இப்படி தான் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் அவங்க அப்படி தான் குடிபெயர்ந்திருக்கு. அப்புறம் பல நூறு ஆண்டுகளாக அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுடைய இந்த மக்களுடைய தொகைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம், கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மக்கள் இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பதினான்கு ஆண்டுகளை கடந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். இப்போ அவங்க ஒரு கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து லட்சம் வீதத்தில் அவங்க இருப்பாங்க. இப்போ அந்த மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு என்று ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும், சமூக நீதி வேணும், எங்களுக்கு என்று சில எங்களுக்கு என்று ஒரு பல்கலைக்கழகங்கள் வேணும் அப்படின்னு இவங்க அந்த கோரிக்கையை முன் வச்சு தான் அரசியல் எழுச்சி மாநாடு நடத்துகிறாங்க. இப்போ ஒன்றும் இதை புதுசாக நடத்தலை, இவங்க வருடா வருடம் நடத்துகிறது தான். இதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட அளவுக்கு பெயர் சொல்ல வேண்டும்னா பாஜகவுடைய தமிழ்நாடுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அந்த கூட்டங்கள்லாம் பேசியிருக்காங்க. மற்றும் பலர் நிறைய பேர் அந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த சௌராஷ்டிரர்களின் அரசியல் எழுச்சி மாநாட்டில் யார் பங்கு பெற்றிருக்காங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த முறை அவர்களை பேச அழைச்சிருக்காங்க. அங்கே அவர் வழக்கம் போல் என்ன பேசியிருப்பார்னு நினைக்கிறீங்க? தமிழர்கள் நாங்களே அரசியல் அங்கீகாரத்துக்காக எங்கள் நிலத்திலேயே போராடிக்கிட்டு இருக்கோம், சௌராஷ்டிரர்கள் நீங்களும் அதற்காக போராடுறீங்க, போ போராடுகிறவர்கள் மற்றொரு போராட்டத்தை முன்னெடுக்கிறவரோடு கை கோர்த்து துணை நில்லுங்கள், நிச்சயமாக உங்கள் கோரிக்கை வெற்றி பெறும். தமிழர்கள் ஆட்சி இருந்தது, நம்மளுடைய ஆட்சி இருந்ததுன்னா அவர்கள் கோரிக்கை முன்வைக்க வேண்டிய வேலையே இல்லை. இந்த மாதிரி எங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நம்மளே அதை பண்ணிடும். இப்போ குறிப்பாக மக்களிடம் எழுகிற ஒரு ஐயம், சீமான் தமிழ்நாடு, தமிழர், தமிழர் பண்பாடு கலாச்சாரம்னு பேசுகிறோம். அப்படி பேசுகிறவர் என்ன திடீர்னு சௌராஷ்டிரா மக்களுக்கு அரசியல் அங்கீகாரத்தை வழங்குகிறாரு, அவர்களுக்காக பணிந்து அவர்களிடம் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழலாம். ஏன்னா நம்ம தமிழர் தமிழ்நாடு தானே நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் பேசுகிறாங்க.
இப்போ இதற்கு முன்னாடி திராவிடர்கள் கட்சி தொடங்கினாங்க. அவங்க என்ன தொடங்கினாங்க? தமிழ் பேசும் தெலுங்கர்கள் கட்சின்னு தொடங்கினாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழர்கள் நம்ம ஏன் தெலுங்கு பேசணும்? நமக்கு அதுக்கு அவசியமே கிடையாது. தெலுங்கர்கள் ஏன் தமிழ் பேசணும்? தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர்கள் கட்சி, இது ஒரு அர்த்தம் இருக்கா? தமிழ் பேசும் தெலுங்கர்கள், அப்போ என்ன அர்த்தம்? இவன் நம்முடைய நிலத்தையும் அதிகாரத்தையும் பறிக்க முயற்சி செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அவர்கள் என்ன வச்சுருக்காங்க? தமிழ்நாட்டு சௌராஷ்டிரர்கள் மக்கள் அரசியல் எழுச்சி மாநாடுன்னு வச்சுருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சௌராஷ்டிரர்கள் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இங்கே வாழ்கிறோம், அவர்களுக்கு ஆன அரசியல் அங்கீகாரம் எங்களுக்கு என்று ஒரு பல்கலைக்கழகமோ எம்பி எம்எல்ஏ போன்ற அரசியல் அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் அவர்கள் கேட்குறாங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழ் தேசியம், தமிழ் தமிழர் பண்பாடு அப்படின்னு தான் செந்தமிழர் சீமான் அவர்கள் பேசுகிறார். வடக்கர்களை குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, ஆட்சிக்கு வந்தனா அவளாம் ரயில் ஏறி போயிடுவான் அவனே அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்டவர் எப்படி வடக்கர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய அரசியல் அங்கீகாரம்னு கேட்குறாங்க. அவருக்கு போய் அதுக்கு போய் அவர் ஆதரவு தெரிவிக்கிறாரு. நாளைக்கு பீகார் இப்படி ஒன்று போடுவான், நாளைக்கு குஜராத்தி உத்தரப்பிரதேசி ஒன்று போடுவான், எல்லாத்துக்கும் இவர் ஆதரவு தெரிவிப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருவேளை ஒருவேளை இங்கே வாழ்கிற பிற மொழி பேசுகிறவர்கள் அவர்கள் தங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் அதிகாரம் கேட்டால், ஒருவேளை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்கன்னா நிச்சயம் நமக்கு அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும். இப்போவே நம்ம கொடுக்குறோம். நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கர்கள், கன்னடர்கள், பிறமொழி பேசுகிறவர்கள் எல்லோருக்குமான வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. கும்பகோணம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு அண்ணன் சௌராஷ்டிர மொழி இனக்கூட்டத்தை சேர்ந்தவரை தான் அவர் குறிப்பாக அங்கே நிறுத்தியிருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு அது தெரியல. அவர்கள் மற்ற கட்சிகளையே தேடி ஓடுறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் எல்லா மொழி பேசுகிறவர்களுக்கும் எல்லா குடியை சேர்ந்தவர்களுக்குமான அரசியல் அதிகாரம் அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன சொல்கிறோம்? எம்பி எம்எல்ஏ எல்லாவற்றிலும் உங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நீங்கள் எத்தனை சதவீதம் இருக்கீங்க, அத்தனை சதவீதத்திற்கான அதிகாரத்தையும் அரசியல் பங்கீடையும் நம்ம அளிக்க அளிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் என்கிற நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த கையெழுத்தை போடக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதில் தமிழர்கள் நாங்கள் தான் நிற்போம். அதே தான் அவர் ரொம்ப எளிமையாக சொல்கிறாரு, எல்லோரும் கூடி நிற்போம், நாங்கள் தான் சற்று முன்னாடி நிற்போன்ற. எல்லோரும் இங்கள் வாழலாம், ஆனால் இந்த நிலத்தை ஆளக்கூடிய உரிமை தமிழர் எங்களுக்கு தான் உண்டுன்றோம். அதை தான் நம்ம நம்ம என்ன சொல்கிறோம், அரசியல் அடிப்படை உரிமை என்று சொல்கிறோம். வடமாநிலத்தவர்களை வெளியே போயிடுங்க, இங்கே ஒன்றரை கோடி பேர் வந்துட்டாங்க, அவர்களால் நமக்கு பாதிப்படையுது, பல குற்றச்செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்லாம் வன்மையாக அவர்களை கண்டித்து அறிக்கைகளை விடுகிற அதே சீமான் தான் அதே வடமாநில தொழிலாளி அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பதினோரு வயது சிறுவன் யுவராஜ் என்கிற சிறுவன் சைதாப்பேட்டையில் குடி தண்ணீரில் கழிவு நீர் கலந்துருச்சு. அந்த அதை குடித்து அவர் அந்த சின்ன சிறுவன் வந்து மரணித்து விட்டான். ஆனால் அந்த தண்ணியை எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த அறிக்கை வருவதற்குள்ளேயே இவன் குடித்த தண்ணி அதற்கு காரணம் இல்லைன்னு அரசாங்கத்திலேருந்து அறிக்கை வந்துருச்சு.
அப்போ என்ன அர்த்தம்? இந்த வடமாநிலவர்களுக்காக பேசுகிற பீகாரில் ஐயா மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க? பீகாரிகளை வந்து தமிழ்நாட்டில் கொடுமை செய்கிறாங்க, அந்த ஆட்சியில் அப்படி நடக்குதுன்ற. ஆனால் இங்கே நடக்கிற இங்கே நடக்கிற குற்றச்செயல்களுக்கு வடமாநிலத்தவர்கள் தான் காரணம். அதற்கு முதல் கண்டனை அறிக்கை வெளியிடுவதே செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். ஒருவேளை அவர்களுக்கு இந்த மண்ணில் பாதிப்பு ஏற்பட்டால் பதினோரு வயது குழந்தை யுவராஜ் அவர்கள், சுமன் குமாரி அப்படின்ற அவர்களுடைய குழந்தை, பதினோரு வயது குழந்தை இறந்ததற்கு முதல் அறிக்கை விட்டதே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். நம்மளுடைய கோரிக்கை ஒன்று தான், எல்லாரும் நமக்கு எதிரி கிடையாது. எல்லா இன கூட்டவர்களும் நம்மோடு வாழ்கிறவர்கள் எல்லாரும் நமக்கு எதிரி கிடையாது. நம்மளுடைய எதிரி நம் மொழிக்கும் நம் இனத்திற்கும் எதிராக நிற்கிறவன், அதற்கான எதிரான கொள்கையை எடுப்பவர்கள், அதற்கான செயல்பாட்டை செய்கிறவர்கள் தான் எதிரி. அந்த கருத்தை தான் நாம் எதிர்க்கிறோமே ஒழிய எல்லா இனத்தவர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள், வட மாநிலத்தவர்கள் எல்லாரையும் எதிர்க்கணும்னு கிடையாது. அவர்களால் நம் மொழிக்கும் நம் இனத்திற்கும் ஆபத்து வருதா, நம்மளை அழித்தொழிப்பதற்காக நம் நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கான வேலைகளை அவர்கள் செய்கிறார்னா அதை வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். அதை கண்டிக்காமல் நம்ம ஒருபோதுமே இருந்தது கிடையாது. ஒருவேளை இதே சௌராஷ்டிரர்கள் கட்சி ஆரம்பித்து நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தால் முதல் அறிக்கை வெளியிட்டு அதை எதிர்த்து பேசியிருப்பதே செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சி தான் அதை முதல்ல பேசியிருக்கோம். ஆனால் அவர்கள் என்ன கேட்குறாங்க? நியாயமான கோரிக்கை. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு எட்டு சதவீதம்லேருந்து பத்து எட்டு லட்சம் இருந்து பத்து லட்சம் பேர் நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும், சமூக நீதி வேணும், எங்களுக்கு என்று ஒரு பல்கலைக்கழகம் வேணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை தான் வெளியிடுறாங்க. இது நியாயமான கருத்து தான். மற்ற மொழி பேசுகிறவர்கள் இங்கே வந்து முதலமைச்சர்களாகவே இருந்துட்டாங்க. கன்னடத்தை பேசுகிற ஒரு பெண் இங்கே முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டாங்க. ஒரு மலையாளி வந்து முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டார். தெலுங்கர்கள் இந்த நிமிடம் வரைக்கும் முதலமைச்சர்களாக இருக்கிறார். இப்படிப்பட்ட இனக்கூட்டவர்கள் நம்மளை ஏற்று பொழைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது தனக்கான ஒரு நியாயமான கோரிக்கையான அரசியல் பங்கீடை கேட்டவர்களுக்கு உடன் நிற்பது எந்த தவறுமே இல்லை. ஏன் எங்க சேகுவேரா அவர்கள் சொல்றாங்க, எங்க எங்க ஒடுக்கப்பட்ட இன மக்கள்லாம் இருக்கிறார்களோ, எந்த நிலத்தில் இருக்கிறார்களோ அந்த நிலமெல்லாம் என்னுடைய தாயகம் என்று சொல்றார். நம்ம ஒன்றும் வெளி மாநிலத்தில் இருக்கவங்களுக்காக போய் போராட வேண்டியதில்லை. நம்முடைய அரசியல் அதிகாரத்திற்காக நம்முடைய நிலத்தில் நாம் போராடி கொண்டிருக்கோம். அப்படி நம்மோடு இணைந்து வாழ்கிற ஒரு சகோதரன் கேட்குறான், எனக்கான அரசியல் அதிகாரம் வேணும். அதே நம்ம தரதில் என்ன பிரச்சனை? முதலமைச்சர் பதவி தான் நம்ம தரமாட்டோம். ஏன்னா இது நம்ம நிலம். ஒரு நிலத்தின் அரசனாக அந்த நிலத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது எப்போதையும் தமிழர்கள் நம்மளுடைய நிலத்தில் நம்மளாக தான் இருக்கணும். ஆனால் நம்மளோடு வாழ்பவர்களுக்கு அமைச்சரவையிலேயோ எம்பிலேயோ எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. ஏன்னா மற்ற குடிகளுக்கு எப்படி கொடுக்குறோமோ, மற்ற மொழிகளுக்கு மொழியை இனம் பேசுகிறவர்களுக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே போல் தான் அவர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இதை எப்படி கட்டுறான்? இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் மேடையில் போய் பேசிட்டாரு பாரதியை, இப்போ சௌராஷ்டிரர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு, அடுத்து பீகாரிக்கு பேசுகிறாரு, மலையாளிக்கு பேசுகிறார். ஒருவேளை பீகாரிகள் இங்கே வாழ்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் ஒரு குறிப்பிட்டத்தக்க அரசியல் அங்கீகாரத்தை கேட்கிறார்கள். பல ஆண்டுகளாக இப்போ சௌராஷ்டிரர்கள் இங்கேருந்து எட்நூறு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளாக வாழும். கிபி கிபி பதினாலாம் நூற்றாண்டிலே அவர்கள் கன்னடா வந்துட்டாங்க. கன்னடாவில் இருந்து திருமலை நாயக்கர்கள் தலைமையிடமாக வச்சு வாழ்கிற மதுரையில் அரசர்கள் நெசவு தொழிலுக்காக துணிகளை தயாரிப்பதற்காக அவர்கள் அங்கேருந்து இங்கே குடிபெயர்ந்துட்டாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் அப்படி வம்சாவழியில் வந்தவர்கள் தான். அதுதான் வரலாறு. இத்தனை வருடங்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கறது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ இவர்கள் பிற மொழியாளர்கள் எப்படி முதலமைச்சர்களாக இருந்து நம் நிலத்தை ஆட்சி செய்கிறார்களோ அப்படி இவர்கள் வரும்போது நம்ம எதிர்ப்போம். ஆனால் இவர்கள் அப்படி கேட்கல, நியாயமான கோரிக்கை. அதை ஆதரித்து தான் எப்படி ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு இனக்கூட்டம் தங்கள் நிலத்திற்கான அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக அந்த நிலத்தில் போராடி கொண்டிருக்கிறார்களோ அப்படி சக சக உறவுகள் அவர்களும் அதற்காக போராடும் போது அதற்காக துணை நிற்க வேண்டியதே நம்மளுடைய பிறவி கடமை. அதைத்தான் நம்ம செய்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை ஒன்று தான், யாதும் ஊரே யாவரும் கேளு, எல்லோரும் வந்து வாழுங்கள், ஆனால் நாங்கள் தான் ஆளுவோம். எல்லோரும் வந்து நில்லுங்கள், நாங்கள் சற்று முன்னாடி நிற்போம்னு சொல்கிறோம். இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை. நம்ம ஒன்றும் மற்ற கட்சிக்கார மாதிரி கொள்கைனா எப்படி ப்ரோ, கொள்கைனா வெளியே சொல்லாமா ப்ரோ, அதெல்லாம் சொல்லி பொது இடத்துல சொல்லக்கூடாது ப்ரோ அப்படின்னு சொல்கிற அணில் குஞ்சுகளோ தற்கொலை கூட்டமும் கிடையாது. சரியான கொள்கை வகுத்து நேரான பாதையில் சென்று கொண்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம சொ அதனால தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த கூட்டத்தில் போய் பேசினாரே ஒழிய, அங்கே போயிட்டு அரசு அவர்கள் ஒருவேளை இந்த நிலத்தை மற்ற இன மொழிக்காரர்கள் ஆக்கிரமித்தது போல அவர் ஆக்கிரமிக்கிறாருன்னா அவர் அதுக்கு துணை நின்றுக்கப்பட்டார். அதை எதிர்த்து கண்டன அறிக்கை தான் முதல்ல வந்திருக்குமே ஒழிய, இத்தனை வருடங்களாக அரசியல் அதிகாரத்திற்கு போராடுகிறவர்கள் இப்போ தான் அவரை கூப்பிட்டுருக்காங்க. இனிமேட்டு அவர்களுக்கு நிச்சயம் அரசியல் அதிகாரம் கிடைக்கும் நம்புகிறோம். அதனால் நம்ம ஏதோ பிஜேபி பி டீம் மாதிரியோ வட மாநிலத்தவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. எப்பொழுது நம் இனத்திற்கு எதிரான செயல்களை, நம் மொழிக்கு எதிரான செயல்களை அவர்கள் செய்கிறார்களோ, இப்பொழுது திராவிடர்கள் செய்வது போல அப்படி பிற இனக்கூட்டம் நம் நிலத்திலே நமக்கு எதிராக செயல்படுவே செயல்படுவார்களானால் அப்போ அதை நாம் எதிர்த்து கண்டனம் தெரிவிப்போம். அதை விட்டு நியாயமான கோரிக்கை வைத்தால் நிச்சயம் நாம் தமிழர் கட்சி அதை ஆதரிக்கும். தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்பொழுது இந்த மாதிரி கோரிக்கைகள் வைத்து மாநாடு போட வேண்டிய தேவையே இருக்காது. ஏன்னா நம்மளே பங்கீட கொடுத்துருவோம். இந்த மொழிக்காரர்களுக்கு இத்தனை சதவீதம், இந்த குடியை சேர்ந்தவர்களுக்கு இத்தனை சதவீதம், நீங்கள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு இத்தனை சதவீதம்னு நம்ம ஆட்சி வரைவிலே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதற்காகத்தான் அவர் பங்கேற்றாரே ஒழிய இவங்க சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசுகிற அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த முழு காணொலியை நீங்களே கேட்டாலே தெரியும். அந்த முழு காணொலியிலேயே சௌராஷ்டிர மக்களின் வரலாற்றையும் அவர்கள் தேவையுமே பற்றி ஒரு முப்பது வினாடிகள் ஒரு ஒரு நிமிடம் பேசியிருப்பார், அவ்வளோதான். அதற்கு அப்புறம் தமிழனையும் தமிழ் வரலாற்றையும் தான் அவர் அந்த மேடையிலுமே பேசியிருப்பார். அதனால் உறவுகள் ஒன்றை புரிந்து கொள்ளணும். முன் இதை பற்றி தெரியாதவர்கள் இந்த தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள். சௌராஷ்டிர மக்களின் அரசியல் எழுச்சி மாநாட்டில் கலந்து கொண்டது நம்மளைப் போல அரசியல் அதிகாரத்திற்காக அவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகத்தான் நாம் சென்றமே ஒழிய நம்ம ஒன்றும் பாஜகவோட பி டீம் கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடி இந்த மேடையில் பல பேர் பேசினது உண்டு. இந்தி தெரியாது, இந்தி தெரியாது போடா, இந்தி எதிர்க்கிறோம், இந்தியை கல்வி பாடமாக வைக்க முடியாதுன்னு சொன்னவங்களாம் இந்தி போஸ்ட் அடித்து சவுகார்பேட்டையில் ஓட்டு கேட்ட சம்பவம்லாம் இருக்குது. இந்த திமுக கேட்டு இருக்கு அதெல்லாம். அதனால் என் மக்கள் விழிப்போடு இருங்கள். எந்த ஒரு விடயத்தையும் எடுக்கும் முன்னாடி அதில் என்ன நோக்கம், அதில் என்ன கொள்கை இருக்குது, அது என்ன கருத்துக்காக அது அங்கே செயல்படுதுன்றதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள், கொள்கை தெளிவு பெறுங்கள். நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளும் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். நம் கொள்கை ஒன்றுதான். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், நம் சொந்தவரை மட்டும் ஆள வைப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.